தேவரின் தேசபக்தி முன்னணியின் சார்பில் மதுரை விமான நிலையத்திற்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பெயர் வைக்கப்பட வேண்டும் என்றும், நமது தமிழக பாடப்புத்தகத்தில் 7வது பாடப்புத்தகத்தில் பசும்பொன் தேவருடைய உண்மையான வரலாறு பதிவு செய்யப்பட வேண்டும் என்றும், ஏற்கனவே 68 ஜாதியினர் டிஎன்டி என்று பயன்படுத்தி வந்ததை டிஎன்சியாக மாற்றியதை மீண்டும் டிஎன்டியாக கொடுக்கப்பட வேண்டும் என்ற 3 காரணங்களை கூறி இந்த தேவரின் தேசபக்தி முன்னணியை உருவாக்கப்பட்டு கடந்த பிப்ரவரி 20ஆம் தேதி மதுரை முதல் கட்டமாக மதுரை மாநகரை முடக்க வேண்டும் என்ற திட்டத்தோடு 20ஆம் தேதி மதுரை மாநகர் முழு அடைப்பு போராட்டம் நடத்தினோம். அதற்கு நமது பொதுமக்கள், பெண்கள், தாய்மார்கள், குழந்தைகளோடு வந்து கலந்து அந்த முழு அடைப்பு போராட்டத்தை முழுமையாக வெற்றி பெறச் செய்தார்கள் என்பதில் மற்றற்ற மகிழ்ச்சியோடு அவர்களுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அதேபோன்று தமிழக அரசு கடந்த 8ஆம் தேதி டிஎன்டி 1979ஆம் ஆண்டு 13/10 என்ற அரசாணையை விலக்கி கொண்டது என்றும், அந்த அரசாணையில் தமிழகத்தில் இருக்கின்ற 68 ஜாதியினருக்கு டிஎன்சி என்றும் மத்திய அரசுக்கு டிஎன்டி என்றும் கொடுக்கப்படும் என்ற வாக்குறுதியை அதை ஒரு அரசாணையை 26 என்ற அரசாணையை போட்டிருக்கிறார். இந்த 13/10 என்ற அரசாணையை தள்ளுபடி செய்தது நாங்கள் வரவேற்கிறோம். மாநிலத்தில் டிஎன்சியாகவும் மத்தியில் டிஎன்டியாகவும் இருப்பதை எந்த காரணத்தை முன்னிட்டும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதுக்கு தமிழக அரசு விரைவிலே அந்த சிறு மாற்றுதலை உடனடியாக செய்யப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதே ஒன்று நமது தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் சட்டமன்றத்திலே வேறு தெள்ள தெளிவாக கொடுத்திருக்கின்றார். பசும்பொன் தேவரவர்களுடைய உண்மையான சரித்திரத்தை நிச்சயமாக பதிவு செய்வோம், அதில் எந்தவித ஆட்சேபனையும் இல்லை, எந்தவித நீங்கள் எந்த எல்லளவும் சந்தேகப்பட தேவையில்லை என்ற உறுதிமொழி அளித்திருக்கிறார். அந்த அடிப்படையில் தமிழக அரசுக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அதே நேரத்தில் மதுரையில் இருக்கின்ற விமான நிலையத்திற்கு பசும்பொன் தேவர் பெயர் வைக்க வேண்டும் என்று 30-40 ஆண்டுகளாக அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சிகளும் மற்றும் தேவரையும் நேதாஜியும் நினைக்கின்ற அனைவருமே இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறோம். ஆனால் தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டு வருகிறது. மத்திய அரசு மாநில அரசை சொல்கிறது.
மாநில அரசு மத்திய அரசு குறை கொள்கிறது. இதுபோன்று அதை காலம் தாழ்த்தி கொண்டு உண்மையான முறையான பதில் சொல்லாமல் காலம் தாழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். அதிலே கூட நாங்கள் எங்களுடைய இந்த போராட்டத்திற்கெல்லாம் ஒரு விடிவு காலமாக இன்றைய கட்சியில் தமிழகத்தில் இருக்கின்ற கட்சியில் போட்டியிடுகின்ற பொழுது அவருடைய அரசியல், அதாவது தேர்தல் வாக்குறுதி, அவர்கள் நாங்கள் வெற்றி பெற்றால் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பெயரை மதுரை விமான நிலையத்துக்கு வைப்போம் என்று வைக்கப்பட, அதாவது அவருடைய தேர்தல் அறிக்கை சொல்ல சுட்டிக்காட்டப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைத்தோம். அது இன்னும் நடைபெறாமல் இருக்கிறது. அதனால்தான் நாங்கள் ஏற்கனவே தேவரின் தேசபக்தி முன்னணி ஏற்கனவே முடிவெடுத்தபடி வருகின்ற 15ஆம் தேதி மதுரையிலே ரயில் மறியல் போராட்டம் நடைபெறும் என்று சொல்லியிருக்கிறோம். அனைத்து தலைவர்களும் மதுரையை நோக்கி மதுரை மாநகரிலே இருக்கின்ற ரயில்வே நிலையத்தில் அங்கு மறியல் போராட்டம் நடைபெற இருக்கின்றோம். அதே போன்று நமது இயக்க, அதாவது தேவன் தேசபக்தி முன்னணியைச் சேர்ந்தவர்கள் அந்தந்த அவர்களுக்கு தகுந்தாற்போல் அந்தந்த பகுதியில் அவர்கள் ரயில் மறியல் செய்யலாம் என்றும் சொல்லியிருக்கிறோம். அது பிறகு நடைபெற இருக்கிறது. நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன், இப்படிப்பட்ட தேசிய தலைவனுக்கு இந்த மத்திய அரசும் மாநில அரசும் காது கேளாதது போல் இருந்து வருவதற்கு காரணம் எனக்கு தெரியவில்லை. இவரை ஒரு ஜாதிய தலைவராக, ஒரு தேசிய தலைவரை ஜாதிய தலைவராக மாற்றுகின்ற அரசியல் முட்டாள்தனத்தை நம்ம வெளிக்காண வேண்டும். இந்த அரசியல் துணை தேர்தல் காலம் வருகிறது. இந்த தேர்தல் காலத்தில் நாம் அவர்களை அடையாளம் காட்ட வேண்டும் என்பது நம்மளுடைய கடமை. அந்த அடிப்படையில் தான் தேவரின் தேசபக்தி முன்னில் இருக்கின்ற ஒவ்வொருவரும் இதை நீங்கள் உற்று நோக்கி வருகின்ற 15ஆம் தேதி நடைபெறுகின்ற ரயில் மறியல் போராட்டத்தில் நீங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து உணர்வுபூர்வமாக தேவரின் தன்மானத்தை காக்கின்ற வகையில் அனைவருமே கலந்து கொண்டு இந்த ரயில் மறியல் போராட்டத்தை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அது நமது தேவரின் தேசபக்தி முன்னணி சார்பில் தொடர்ந்து பசும்பொன் தேவருடைய பெயர் வைக்கும் வரை நிச்சயமாக ஓயாது. இது வேணும்னால் தேர்தல் களமாக இருந்தால் வேணால் தள்ளி போகலாமே ஒழிய, ஆனால் நம்முடைய போராட்டம் ஒரு காலம் நிற்காது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அன்புக்குரிய அன்றைய தினம் 20ஆம் தேதி, பிப்ரவரி 20ஆம் தேதி எவ்வளவு உணர்வுபூர்வமாக அந்த முழு அடைப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டீர்களோ அதே போன்று நடக்கின்ற 15ஆம் தேதி மதுரையில் அனைத்து தலைவர்களும் ஒன்று சேர்ந்து ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபடுகிறோம். அனைவருமே கலந்து கொண்டு, அனைவருமே தன்மானத்தோடு கலந்து கொண்டு அந்த ரயில் மறியலை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கிறேன். இந்த தேவரின் தேசபக்தி முன்னணி நாம் எடுத்துக்கொண்ட முறையில் 2 அரசு இன்றைய தினம் அதற்கு உத்தரவு வழங்கியிருக்கிறது. அதிலே டிஎன்டிக்கு கொடுக்கப்பட்ட, அதாவது 13/10/1979 போன்ற அரசாணை விளக்கப்பட்டது சரிதான். ஆனால் அதே நேரத்தில் தமிழகத்தில் டிஎன்சியும் மாநிலத்தில் டிஎன்சியும் மத்தியிலே டிஎன்டியும் என்பது வெற்றி, அதாவது நகையாடுவது போன்றிருக்கிறது. அதை தமிழக அரசு உடனடியாக தலையிட்டு முறையாக மாற்றப்பட வேண்டும். 13/10 அரசாணை தீர்க்கப்பட்ட போது என்ன இருந்ததோ, அதற்கு முன்னால் என்ன இருந்ததோ அது போன்று இருக்க வேண்டும் என்று இந்த தேவரின் தேசபக்தி முன்னணி கேட்டுக்கொள்கிறது. இங்கு நம்ம தமிழகத்துடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் சட்டமன்றத்தில் உறுதிமொழி அளித்திருக்கின்றார். அந்த அடிப்படையிலே வருகின்ற தமிழக ஏழாவது தமிழ் பாட புத்தகத்தில் முறையாக உண்மையான வரலாறு, தேவர் திருமாவளுடைய வரலாறு பதிவு செய்யப்படும் என்று உறுதிமொழி அளித்திருக்காக அந்த நம்பிக்கையில் இந்த இரண்டு கோரிக்கைகளோடு சேர்த்து இப்பொழுது மூன்றாவது கோரிக்கையாக தமிழக அரசும் மத்திய அரசும் காலந்தாழ்த்தி கொண்டே செல்கின்ற மதுரை விமான நிலையத்திற்கு பசும்பொன் தேவர் பெயர் வைக்கும் வரை தேவரின் தேசபக்தி முன்னணி தொடர்ந்து அதற்காக எதையும் தியாகம் செய்வதற்கு தயாராக இருக்கிறது என்பதை மற்றும் இந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதனால் அன்பிற்குரிய சொந்த பந்தங்களே, தேவரின் தேசபக்தியினுடைய உணர்வோடு நீங்களும் அந்த உணர்ச்சி பூர்வமாக எப்படி 20ஆம் தேதி உங்களுடைய உணர்வுகளையும் 28ஆம் தேதி உங்களுடைய உணர்வுகளையும் எப்படி காமித்தீர்களோ அதே போன்று நடக்க இருக்கின்ற 15ஆம் தேதியும் ரயில் மறியல் போராட்டம் தமிழகத்தில் இவ்வளவு பேர் மக்கள் வந்து மறியல் செய்தார்கள் என்று பெருமைப்படக்கூடிய அளவில் அனைவரும் கலந்து கொண்டு இந்த மார்ச் 15ஆம் தேதி நடைபெறுகின்ற ரயில் மறியல் போராட்டத்தை மதுரை பன்னாட்டு விமான நிலையத்துக்கு பசும்பொன் தேவர் வரை வைக்க வேண்டும் என்று இந்த 15ஆம் தேதி நமது ரயில் மறியல் போராட்டத்தை மாபெரும் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உங்களை இருகரம் கூப்பி கேட்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.